சிக்கல் அப்படிங்கிற பேரு எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா சிவஸ்தலம் சிவஸ்தலத்துல முருகன் பிரசத்தி நீங்க எல்லாரும் பெருமாள் ஸ்தலமா பார்த்துட்டு வரும் சொன்னா முருகனுடைய திருப்புகள் முழுக்கவே மாலோன் மருகன் மாலோன் முருகன் மாயோன் மருகன் அப்படின்னு சொல்வார் மாலோனும் மாயோன் அவர் இருந்தார் சொன்னாலே அங்க முருகன் இருப்பார் அப்படிங்கறது அந்த நீங்க பெருமாள் தரிசனமே பண்ண வரும்பொழுதே நம்ம வாழ்க்கையில சிக்கல் தீரணுங்கிறதுக்காக சிங்காரவாளர் உங்களை தாமாக வந்து ஆட்கொண்டு இந்த தினத்துல தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்காரு நம்ம இந்த மண்டபத்துக்கு கார்த்திகை மண்டபம்னு பேரு நவனீதேஸ்வரர் தேவஸ்தானம் நவநீதேஸ்வரர் காலம் பேர் நவநீத ஈஸ்வரர்னு பேர் பால் வெண்ணெய் பிரான் அப்படின்னு சொல்லி அழகாக சம்பந்தர் பாடி இருக்கார் அந்த ஸ்தலத்துல வசிஷ்ட மகரிஷியுடைய ஆசிரமம் இங்க இருந்திருக்கு அந்த வசிஷ்ட ஆசிரமம்னு இந்த ஊருக்கு ஒரு பேரு வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்த காரணத்தினால வசிஷ்டாசிரமம்னு பேரு தேவர்கள்லாம் அவருடைய சாபங்களை போக்குவதற்கு என்ன வழின்னு வசிஷ்டர் பார்த்து ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக இங்கு குமிந்த இடத்தனால தேவ சாநித்தியபுரம் அப்படின்னு ஒரு உண்டு அப்ப வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் அவர் பொழுது காமதேனுங்கிற பசு அந்த இந்த ஊருக்கு மல்லிகை வனமாக இருந்த இடம் மல்லிகை தான் வசிஷ்டருடைய ஆசிரமம் இருந்திருக்கு மல்லிகை வனத்துல சிவபூஜைக்காக அனைவர்தான் புஷ்பம் பிரிச்சு சிவபூஜை பண்றதுக்காக வசிஷ்டர் அந்த கடமையை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பால் குளம் தேங்கி நிற்கிறது இந்த பால் குழங்கு எதனால ஏற்பட்டது ஜனசக்தியில தெரிஞ்சுக்கிறார் தேவலோகத்துல காமதேனுவை சோதிக்கிறதுக்காக சுவாமி பஞ்ச காலத்தை ஏற்படுத்துறாரு நம்மளை மட்டும் சுவாமி சோதிக்கல அந்த எல்லாரையும் சோதிச்சிருக்காரு அருணகிரிநாதரை விட ஒருத்தர சோதனை பண்ண முடியுமா அதற்கெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு ஒண்ணு ஆட்படுவோமா அந்த சக்தி நமக்கு உண்டா கிடையாது சுவாமி எல்லாரையும் தான் அவால சாதனைக்கு உள்ளதாக்கதாக மாற்றுவதா சொல்லுவார் இப்படி காமதேனுவை சோதிக்கிறார் காமதேனு ஒரு நாலஞ்சு நாள் பசியோட கொடுமை தாங்க முடியல உணவு இல்லாம பஞ்சத்தை ஏற்படுத்துறாரு சுவாமி தேவலோகத்திலே பஞ்சம் ஏற்பட்டோன்னா அஞ்சு நாள் ஆறு நாள் ஆறு பசியோட கொடுமை தாங்க முடியாம இறந்திருந்த வேற ஒரு மாமிசத்து போய் சுற்று பரமேஸ்வரன் உன்னுடைய சாபத உன்னுடைய புனிதத்தை சோதிக்கிறதுக்காக தான் பஞ்ச காலத்தை ஏற்படுத்தினோம் நீ மாமிசத்தை சாப்பிட்டு உன்னுடைய புனிதத்தை இழந்துட்ட எப்பொழுதும் மாமிசம் சாப்பிடக்கூடிய புலியோட தலை உனக்கு ஏற்படக்கூடாது பரமேஸ்வரன் சாப்பிட்டுற உடனே பரமேஸ்வரன் வண்டி விட்டு அழுது காமதேனு தாலி மாணவர் இல்லையா உடனே உள்ளம் கணிந்து சுவாமி என்ன பண்றான்னு சொன்னா தேவலோகத்துல என்ன நோக்கி தபம் இருக்க உன்னுடைய சாபம் நீங்க பெறும் அப்படிங்கிற உடனே பரமேஸ்வரன் இருந்து அனுகிரகம் பண்ணிட்டு நேர பூலோகத்துல இந்த ரசித்தாசிரமம் மல்லிகாரண்யத்துக்கு ஒரு ஆரண்யம்னா காடு இந்த மல்லிகை வனத்துல வந்து அலைஞ்சு தெரிஞ்சு சிவச்சிந்தனையோட இருந்த காரணத்தினால வசிஷ்டர் ஆசிரமத்துக்கு முன்னாடி வந்தோடனே அந்த பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் சிவச்சிந்தனையோட இருந்ததுனால சுயரூபம் கிடைச்சி வந்தவர்களுக்குள்ள அந்த பால் தானா சொல்றது ரூபமும் சுயரூபம் கிடைக்கிறது சாபம் நீங்கப்படுறது பால் தானா சுழந்து அதுதான் அந்த குளமா தேங்கி இருக்கிறது இந்த வசிஷ்டர் தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவோம் ஆத்துல ஒரு தயிர் காய்ச்சி உர ஊற்றி தயிராக்கி தயிரையும் கிடஞ்சிதான் வெண்ணெய் எடுப்போம் என்ன பண்றோம் விஞ்ஞானத்துல பால் எல்லாம் காய்ச்சாம அதுல இருந்து பிரஸ்கிரியமா அந்த வெண்ணையை எடுத்துட்டு தான் இன்னைக்கு வருது இந்த விஞ்ஞானத்தையும் வசிஷ்டர் தான் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாரு பால்ல இருக்கக்கூடிய வெண்ணைய மட்டும் கிரகிச்சு எடுத்து அந்த குளக்கரை லிங்கமா பிடிச்சி பூஜை பண்றாரு அவர் வெண்ணையை பிடிச்சி பூஜை பண்றதுனால கணிகலிங்கத்துல அரிசி பால் தயிர் வெண்ணெய் நெய் விபூதி ருத்ராட்சம் இது இவைகள்லாம் இவைகள் இவைகள்லாம் சுவாமிய ஏழு பொருள்லயும் சுவாமி அன்ன அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு ஆத்ம சமயோஜனம் பண்ணிடலாம் நிலை இல்லாமல் ஒரு நாளைக்கு அந்த சுவாமியை பூஜை பண்ணிட்டு விபூதி பூஜை பண்ணிட்டு விபூதி எடுத்து பூசின்டுவாங்க சில பேர் லிங்கம் கட்டி கழுத்திலே போடுறது லிங்கம் கட்டினா அவளுக்கு அந்த வம்சத்துக்கு பேரே உண்டு அவ அவத்தம் சொன்னா அந்த லிங்கத்தை சிவன் சின்னதா லிங்கம் வச்சுருப்பா கணிகலிங்கமா ருத்ராட்சத்தை அந்த அந்த வெள்ளி பாக்ஸ்லேயே போட்டு கழுத்திலேயே மாட்டின்னு இருப்பாங்க சிவ சிவாச்சாரியார் கரைச்சி ஒட்டு அந்த சன்னிகலிங்க திரும்ப கிரயத்திலே வசிஷ்டர் என்ன பண்றாருன்னா இந்த வெண்ணை லிங்கத்தை பூஜை பண்ணிட்டு ஆத்மசம்யோஜனத்துக்காக லிங்கத்தை எடுக்கிறார் எடுக்க முடியாம பூமியில் சிக்கின்றதுனால இதுக்கு சிக்கல் அப்படிங்கறது பேர் ஏற்பட்டது அதுல இருந்தா சிக்கல் அப்படிங்கிறது சுவாமிக்கு நவநீத பேர் பேரு அந்த தீர்த்தத்திற்கு புஷ்கரணி பார்க்குளம் அப்படின்னு பேர் வைஷ்ணவ ஸ்தலபராணம் பிரகாரத்திலே அடுத்த பிரகாரத்துல பெருமாள் இருக்க கோலவாமன பெருமாள்னு பேர் அந்த சுவாமி வந்து வாமனாவதாரத்துக்காக சங்கல்பம் பண்ணிணதாக திருக்கண்ணங்குடிக்கு அபிமான ஸ்தலம்னு சொல்லி நம்ம ஊரில் பிரதாசாதி சிறு அந்த செய்திகள் சொல்லிட்டு இருக்கா அந்த வைஷ்ணவ ஸ்தலபுராணத்துல சிக்கல் பேர் எப்படி வந்ததுன்னு சொன்னா சிவனை பூஜை பண்ணிடுறாரு பூஜையை முடிச்சிட்டு அவர் எடுக்கிறதுக்குள்ள நம்ம பிள்ளையார் பூஜை பண்ணோம்னா இன்னொருத்தர உங்க ஆத்து வாத்தியாரா இருந்தாலும் உங்களை கேட்காம எடுக்கப்படாது ஆத்மார்த்த மூர்த்தி உங்களுடைய மூர்த்தி அப்படி பரமாத்மா அந்த பக்கம் வெண்ணைய பார்த்தோன்ன கிள்ளை எடுத்துறாரு எடுத்த வெண்ணே அவளால வசிஷ்டர் பூஜை பண்ண பிரசாதம் இவரால் அவரை வசிஷ்டரை கேட்காம இவர் எடுத்ததுனால அந்த வெண்ணையை சாப்பிடவும் முடியாம பூமியும் போட முடியாம கீழையும் போட முடியாம அவரோட ஆள்காட்டி வர்களுக்கும் கட்ட வரையும் இடையிலேயே அந்த வெண்ணை சிக்கின்றதுனால சிக்கல்ங்கிறது வைஷ்ணவ புராணத்துல இந்த ஸ்தலத்துல சொல்லுவார் சுவாமி இந்த பெருமான் எல்லாமே அழகு இந்த அம்பாள் பேரு வேல் நெடுங்கண்ணி அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்துல பேரு வேலோன்கண்ணின்னு சம்பந்த தேவாரத்தில் இந்த ஸ்தலத்துல பாடியிருக்கார் சத்தியாக தாட்சி அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்துல பேரு அம்பாள் தன்னுடைய கண் பார்வையினாலே ஆட்சி புரிந்த இடங்கள் அஞ்சு இடங்கள் சொல்லுவார் காஞ்சி காமாட்சி காசி விசாலாட்சி மதுரை மீனாட்சி நாகப்பட்டினம் நீலாகதாட்சி சிக்கல்ல சத்தியாக கண் பார்வையினாலே யாரோ அமெரிக்கால இருந்து படுத்த படிக்கையில இருந்து ஆட்சி பண்ணதெல்லாம் சொல்லி நம்ம எல்லாம் கேட்போம் ஆனா இதுதான் அம்பாள் கண் பார்வையாலேயே ஆட்சி புரிஞ்ச இடங்கள் பாரத தேசத்துல அஞ்சு இடங்கள் அம்மா கையில தாமரையோடய இருக்கா எல்லா உள்ளத்திலயும் தாமரை மலர வேண்டும் சுவாமி எல்லாருக்கும் அனுகிரம் கோவில் சுவாமியை நம்ம திரும்ப போய் இது ஒரு கேத்திர ஆடனும் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அதுக்கு சிக்கல சுவாமி நிவர்த்தி பண்ணணும் இந்த ஸ்தலத்துக்கு முருகப்பெருமா இங்க வந்திருக்காரு இங்க வந்து தாய்மாரை பூஜை பண்ணி அம்பாளுக்க சக்திவேயல் வாங்கின முருகனுக்கு பன்னெண்டு கரம் நமக்கு தெரியும் பதினோரு ஆயுதத்தை கைலாயத்தில் பரமேஸ்வரன் கொடுத்துற போயிட்டு வர அவர் ஒரு சம்பாரத்தை பொழுது அம்மாட்ட சொல்லிட்டு போன ஆத்திர அப்படி பழக்கம் சொல்லுவோம் குழந்தை சொல்லி வீட்டை விட்டு நான் போயிட்டு வரேன்னு சொன்னா அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிடா கொள்ள பக்கத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி அம்பாள் சிக்கல்ல தபசன் இருக்கா அம்பாள் போய் சொல்லிட்டு போகணும்னு பரமேஸ்வரன் சொல்றா இங்க வந்து சிக்கல்ல வந்து அம்பாள்கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக வரார் அம்பாள் தன்னோட சக்தி ஃபுல்லா வேலா அடிச்சு வேல்கிற ஆயுதத்தை சக்தி ஆயுதத்த முருகனுக்கு கொடுத்த ஸ்தலம் இந்த சிக்கல் பெயர்பட்ட ஸ்தலத்துல முருகன் இன்றும் நமக்காக சுவாமி இருக்காரா கடவுள் இருக்காரான்னு கேட்கிறவரலாம் வருஷத்துக்கு ஒரு நாள் கிடைச்சி வரலாம் அந்த வியர்வை தன்னுடைய திருமேயணி முழுக்க வருடத்திற்கு ஒரு நாள் வாங்கியவுடன் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி நிகழ்ச்சி வர சக்தி சமூகம் அதற்கு முதல் நாள் பஞ்சமி அன்னைக்கு இங்க அந்த அம்பா தபசு இருந்து வேல் கொடுத்த ஸ்தலம் அந்த வேல் வாங்கினோன்னாலும் முருகனுக்கு வேர்க்கிறது ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு நடந்திருக்கு இந்த வருஷம் நவம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு அந்த வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சி வேர்க்கும் இதெல்லாம் வந்து முன்னாடி நடந்தது முன்னாடி நடந்தது இல்லாமல் இன்னைக்கும் கண் கூட பார்க்கக்கூடிய சொல்லி இன்னைக்கு இத்தனை மணிக்கு மேல வேறு வாங்கினோம் நடக்கும்போது நமது காலத்திலும் அதை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்து சாமி நமக்கு கொடுத்திருக்காரு அவருக்கு சிக்கலை தீர்க்கும் சிங்கார வேலன்னு ஒரு பேருந்து சிங்கார வேலைன்றது அருணகிரிநாதர் பாடல்ல வந்தது அழகிய சிக்கல் சிங்கார வேலைவர் சமரையை மெத்த பொங்காரி ஒரு அசுரரை வெட்டி சம்ஹாரம் ஆடிய பெருமாள்னு சம்ஹாரமூர்த்தியாகவே அவர் பாடியிருக்கார் உற்சவ பெருமேனியாகவே இந்த சிங்கார வேலை வைதீஸ்வரம் எப்படி செல்லுமுத்துக்குமார சுவாமி உற்சவ மூர்த்தியா அதே மாதிரி இங்க சிங்காரான உற்சவ திருமேனியாகவே இருக்கின்றார் அவரை பார்ப்பதற்கு பல கோடி புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும் இந்த வருடத்திற்கு ஒரு நாள் பிரத்யமாக இறைவன் இருக்கக்கூடிய வியர்வை சிதி நான் இருக்கேங்கிறத நமக்கெல்லாம் எல்லாம் உணர்த்தக்கூடிய குழந்தைக்கு வேர்த்துனா உடனே துண்டு எடுத்து தொடச்சு விட்டுருவோம் குழந்தைக்கு வேர்க்குதுன்னு விசிறி எடுத்துன்னு அத்தை ஓடி வருவா மாமா ஓடி வருவா இங்க வேர்க்கிறதுன்னு சொன்னா உலகமே திரும்பி பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை துண்டி அந்த முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய தெய்வமாக இங்க இருக்கின்றார் அப்பேற்பட்ட முருகனை அழகாக அவர் தரிசனம் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால் அருணகிரிநாதர் நான் அவர் பாடியிருக்கார் மிக வறுமைப்பட்டு உன் பாதத்தாமரை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் பேதையேன் இசை விழியருள் வைத்து கொன்றாத வாழ்வையும் அருள்வாயின் சி அரவலர் பாடியிருக்கார் அப்பேர்ப்பட்ட முருகப்பெருமான் உங்களுக்கும் கொன்றாத வாழ்வை அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு உச்சிகால கால பூஜாவும் நாமளும் தரிசனம் செய்து இதை எனக்கு பேசத் தெரியாது இருந்தாலும் அவரோடு சேர்ந்து இருப்பதனால் நீங்கள் ஒரு வாசனை வற்றேன் நீங்கள் எல்லோருக்கும் சிக எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று मुखन केह